இந்த கேரக்டர் மாதம் கேரக்டர் வந்து நயன்தாரா கேரக்டர் அடிச்சு, அது சரியா? நிஜ வாழ்க்கையில நீங்க எப்படி?
ஏங்க, என் உயிருக்கே ஆபத்தாயிரும் இப்ப நான். அதுக்கு என் வீட்டுல எல்லாம் கையை யாருமே தூக்கி அடிச்சது கிடையாது. அது நம்ம கலாச்சாரம் கிடையாது. இந்த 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 படத்துல வந்து அவன் அடிக்கும் போதே தன்னோட மனசாட்சியை தன்னோட தூர போக வச்சுட்டான் அப்படிங்கறத நம்ம ரொம்ப அழகா இவர் காட்டி காட்டியிருப்பாரு. இன்னும் காளி வெங்கட்டோட கதாபாத்திரம் என்னோட மனசாட்சியா தான் இருக்க போகுது. ஸோ அதை வந்து தூர போக போக நான் ஒரு மிருகமா மாறுறேங்கிறது தான். அதனால அவன் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டரா மாறும்போது அதுக்கப்புறம் நல்லது என்ன, கெட்டது என்ன, கலாச்சாரம் என்ன அப்படிங்கறதெல்லாம் அவன் பாக்குறது இல்லை. அதனால தான் அந்த மாதிரி கை நீட்டு அடிச்சிருக்கோம் நம்ம.
சார், நடிகராக இருக்கும்போது டைரக்டர் சொல்றது மட்டும் நடிச்சு, இப்போ நீங்க வந்து இயக்குனராக மாறிட்டீங்க. அவர் கூட எந்தெந்த சீன்ல வந்துட்டு நீங்க வெறுப்பு ஏற்படுது?
முதல்ல படம் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் வந்துச்சே தவிர அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அடிமையா ஒரு நடிகனா தான் இருந்தேங்க. அதுதான் உண்மை. ஆக்சுவலி ஒரு நடிகனுக்கு அதுதான் இருக்கணும். நம்ம எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, எவ்வளோ படங்கள் வந்து டைரக்ட் பண்ணாலும் சரி, ஒரு கதை வந்து ஒரு ஒருத்தரோட விஷனா தான் இருக்கணும். அதுல பல பேர் வந்து நுழைஞ்சு தன்னோட கரு கருத்தை சொன்னாங்கன்னா கன்ஃபியூஸ் தான் ஆயிடுவாரே தவிர, I think இந்த மாதிரி கதை வந்து சசியோட விஷன் மட்டுமே தான். ஸோ அதுல வந்து எந்த விதமான டிஸ் டிஸ்பென்ஸோ ஆர்குமெண்ட்டோ வந்தது கிடையாது. அது இவர் என்ன நினைக்கிறாரு, அதை நான் எப்படி பண்ணும் அப்படிங்கிறதான் சேலஞ்ச் எனக்கு எனக்கு இருந்துச்சு.
மேடம், நீங்க கடைசி சீன்ல மட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப விட்டு விட்டு பேசுறீங்க. டேரக்டர் சொன்னதா நீங்களே லேக் இருக்கிற மாதிரி இல்லை சார், லென்த்திங் இருக்கு. டயலாக் வரீங்க, அது நிப்பாட்டி நிப்பாட்டி பேசுறீங்க. காரணம் ஏதாவது இருக்கா?
அது ஒரு ஸ்டைலா வச்சிருந்தேன் நான். ஆமா ஆமா, ஏன்னா அதுல வந்து மனசு வந்து ரொம்ப குழம்பி போன அப்புறம் அது எப்படி பேசுறது, என்ன வார்த்தை வருது அப்படின்னு தெரியாம தடுமாறுறது தான்.
அது கடைசியா தான் வச்சிருக்கீங்க.
ஆமா,
சார், நயன்தாரா பத்தி சொல்லுங்க சார்.
அவங்க அவங்களோட நடி அந்த அவங்க கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகா இருந்துச்சுன்னு நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா ரொம்ப அழகான குரல். இது வரைக்கும் அவங்க லைவ் சவுண்ட் பண்ணது கிடையாது, டப்பிங் தான் அவங்களுக்கு அவங்களுக்காக பண்ணியிருக்காங்க. அதுல வந்து இவங்க ரொம்ப இயல்பா நடிச்சு ஒரு ப்ரொஃபஷனல் லெவலா வந்து லைவ் சவுண்ட்ல நடிக்கிறதுக்குன்னு ஒரு திறமை வேணும். அதுல வந்து எல்லா டயலாகும் மனப்பாடம் தெரிஞ்சு அதுக்கு வந்து மறுபடியும் ரீடேக் பண்ணலாமே தவிர அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். அண்ட் அதுல வந்து அவங்களோட நம்ம எதிர்பார்த்ததை விட ஃபாஸ்டா படத்தை முடிச்சு, தினம் ஷூட்டிங் முடிஞ்ச அப்புறம் வந்து ஈவினிங்ல நம்ம ஆறு மணிக்கு மேல உட்காந்து ரகலா பண்ணி பேசி, I think it was a fabulous, she created a fantastic atmosphere on the set. அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் எனக்கு தான் சாப்பாடு வரும். ஸோ அதை விட நான் பயங்கரமா என்ஜாய் பண்ணேன். So for me it was a wonderful experience.
எத்தனை ஆக்டர்ஸ் இருந்தாலும் நயன்தாரா மேடம்.
நயன்தாரா கிட்ட நரேட்
Ah.
நீங்க நயன்தாரா கிட்ட நரேட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அவங்களோட புரிதல் எப்படி இருந்தது, எப்படி அக்செப்ட்?
அதான் சொல்ல, சம்டைம்ஸ் வந்து ஒரு character has to meet the actor. அந்த அந்த கேரக்டரோட மனநிலையும் அந்த அந்த ஆக்டரோட மனநிலையும் மேட்ச் ஆச்சுன்னா அதோட பெட்டர் இது கிடையாது. ஏன்னா she was in a state, she was trying to have a family. நான் அந்த டைம்ல பண்ணும்போது what it is to be a mother, ஒரு அந்த.